இன்னைக்கு மட்டும் எனக்கு அது எடுத்தவா யாருன்னு தெரியட்டு பாத்துக்க. நான் இன்னைக்கு என்ன பண்ண போறேன்னு. இப்ப நான் சும்மா விடியதா இல்ல. இது என்ன வாரத்துக்கு ஒரு கோழி காணாம போயிட்டு இருக்கு. எக்கா எக்கா என்ன இழுவ? ஏக்கா கேக்குறேன்னு தப்பா நினைக்காதுங்க, உண்மையை சொல்லுங்க. ம் கோழி நீங்க தானே ஆட்டைய போட்டிய? சொன்னாலும் நான் சொல்லி கொடுக்க மாட்டேன்க்கா, என்ன நம்பி சொல்லுங்க. ம் எட்டி மிதிச்சேன்னு நினைச்சுக்க. என்னென்ன இழுவ, நீயும் நானும் பேசிட்டு இருக்கும்போதானே கலவி பிடிச்சுக்கிட்டு வந்துச்சு. இதுல நான் ஆட்டை போட்டேன்னு என்கிட்ட கேட்கியா? ஏன்னா கிளவி பிடிச்சிட்டு வந்த கோழிய கொஞ்சம் போல குழம்பு வச்சுட்டு நீங்க ஃப்ரிட்ஜில் வேற வச்சியலா, அதான் சின்ன டவுட்டு. நீ எல்லாம் நல்லா வருவானா இழுவ? நல்லா வருவா, வந்துட்டா. எவான்னு எனக்கு தெரியாம இருக்கட்டு, போலீஸ்ல கொண்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன். கீதா, என்ன கீதா சத்தம் போட்டுட்டு இருக்கா? கோழியை காணல என்னன்னு என்னாச்சு? ஏக்கா சாயங்காலம் கூட நான் பார்த்தேன்க்கா, இரதுனாக்கு வந்து பார்த்துக்கிடுங்க. இப்ப பாருங்க கோழிய காணல. எவ எடுத்திருப்பா? அடிக்கடி என் வீட்டை மட்டும் இப்படி கோழி காணாம போயிட்டே இருக்கு. அதானே நானும் இப்பதான் சாப்பிட உட்கார்ந்தேன். நீங்க பொடி சவுண்ட்ல தான் என்னாச்சு ஏதாச்சுன்னு ஓடி வந்தேம்மா. நம்ம ஊர்ல பல பேர்பட்ட கள்ளி ஏரியாலோக்கா, அதுலயும் கோழி கள்ளிய. ம் மாட்டினாலும் நினைச்சிடுங்க இன்னைக்கு. என்ன ஆச்சம்மா? கோழியே காணலையே அத்தே, அதான் யார் எடுத்தா எவர் எடுத்தான்னு விசாரிச்சுக்கிட்டு இருக்கா. கோழியே காணல, ராத்திரி நேரம் அடைய வரம்மா. நீ அது தேடிட்டு இருக்கா, அது வர வர. இல்ல இல்ல, என் கோழி சாயங்காலம் எற தின்னு, ஆனா இப்ப காணல. மற்ற எல்லா கோழியும் நின்னு மேய்ஞ்சிட்டு இருக்கு, இந்த ஒரு கோழியும் காணல. அப்படியா? ஆ சரி சரி, பின்ன தேடி பாருங்கம்மா, இங்க இங்கேதான் நிக்கும். ஏன் சாப்பிட்டுட்டு தானே இருந்தீங்க, நீங்க ஏன் வந்தீங்க? இல்லம்மா கோழி காணலட்டுக்கெல்லாம் சொன்னாவ இல்லையா, அதான் என்ன ஏதுன்னு பாத்துட்டு போலான்னு வந்தேன். ஏ கீதா, ஏக்கா என் கோழி எங்க இருந்து? என் வீட்டு பக்கத்துல தான் மேய்ஞ்சிட்டு இருந்து. நீங்க சண்டை போட்டுட்டு இருக்கியா, நான் அங்க இருந்து தேடி பிடிச்சு கொண்டு வரேன். என்ன பா உன் கோழி. ஐயோ இது தெரியாம நான் வேற ரொம்ப சவுண்ட் போட்டுட்டேன். இதளவு கோழி இங்க நிக்குதுன்னா இப்ப கிழவி யாருக்கு கோழியை பிடிச்சுக்கிட்டு வந்து? சரி வா, சத்தம் போட்டு நிக்காம போலாம். நம்ம பிடிச்சிட்டு வந்த அதே கோழிய போல இருக்கு. அப்ப நம்ம யாருக்கு கோழியை பிடிச்சோன்னு தெரியலையே. வசந்தி அக்கா, என் கோழி இங்கதான் நின்றுருக்குக்கா.
நீங்க உங்க கோழி நிக்குதான்னு பாத்துக்கோங்க. என்ன கீதா, என்ன சொல்லியா? எக்கா, போன தடவை கோழி எல்லாம் பொரிய வைக்கும் போது இந்த கோழியை ஒரு கோழி உங்களுக்கு தான் சேமா தந்தேன் இல்லையாக்கா, மறந்தா போச்சு. அட ஆமா, வாங்கக்கா போய் உங்க கோழி நிக்குதான்னு பாத்துக்கிடுங்க. இழுவ அப்ப கொதிக்குது நம்ம வீட்டு கோழியா? ஐயோ கொன்னா போயிருவோம். பாருங்கக்கா எப்படி ஓடுதுன்னு. ஆசை ஆசையா வளர்த்த கோழிய என் கையாலேயே கொல்ல வச்சு குழம்பு வைக்க வச்சுட்டு இந்த கிழவி. சரி வாங்கக்கா, ஃபீல் பண்ணாதீங்க, போவோம். கொன்னா பாவம் தின்னா தீரும். வாங்க. இழுவ சரியான கோவத்துல இருக்கு பாத்துக்க, வாங்கிட்டு போயிடாதன்னா. ச்சே, என் கோழியே கடைசி எனக்கே குழம்பாயிடுச்சா. எப்பவும் ஊரா வீட்டுல இருந்து ஆட்டையை போட்டு தின்னா என்னைக்காவது ஒரு நாள் நம்ம வீட்டுல உள்ளதை இல்லாம தாக்கா போவோம். சரி சரி சரி, நான் உங்களை சொல்லல, வாங்கக்கா. இழுவ ஓவரா பேசிட்டு இருக்காத. சரி வாங்க, குழம்பு வேற ஆறிட போகுது, வாங்க வாங்க. ச்சே, கிழவி என் கோழியே கொன்னு குழம்பாக்கிடுச்சே. உம் ஒன்னும் தெரியாம அமைதியாவே இருந்துகிட்டு கிழவி. லட்சுமி, பிள்ளைகளை போய் பார்த்துட்டு வரேன்ட்டு போனா இல்லையாம்மா, நல்லா இருக்குதோளா? ஆமாக்கா, ரெண்டு பேரும் நல்லா சந்தோஷமா தான் இருக்காம பாத்துக்கிடுங்க. எங்க மைனியார் ஏதாவது சொல்லிச்சா லட்சுமி? ஆ, ஏதாவது அப்பப்ப சொல்லிக்கிட்டு தான் இருந்துச்சு. நானும் ராதிகாவும் கொஞ்ச நேரம் ரூம்ல உட்காந்து பேசிட்டு இருந்தோம்க்கா. உடனே என்ன பேச ஏதாவது பேசுன்னு பாக்கிறதுக்கெல்லாம் வந்துச்சு பாத்துக்கிடுங்க. அந்த நேரம் ராதிகாவும் ஒரு மாதிரி திட்டுச்சு. அந்த நேரம் மரமும் வந்து அவங்க அண்ணி வந்து ஒரு மாதிரி திட்டுனா. சரி சரி, அவங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லாம சந்தோஷமா இருக்க இல்லையாம்மா, அதுதான் வேணும்.
என்ன லெச்சு, புதுசா வேற வீடு கல்யாணம் ஆயிருக்கு, விருந்து கிருந்து ஏதாவது கொடுக்கலையா எப்படி? ம், அப்படியே விட்டுலானுவே இருக்குதியே.
அப்படியெல்லாம் விட்டுறலான்னு இல்லை சின்ன பொண்ணு, வர ஞாயிற்றுக்கிழமை எங்க வீட்டுல விருந்து கொடுக்கணும் பாத்துக்க, அதான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதான் வீட்டில் மட்டன் சிக்கன்லாம் நிறைய தானே நிற்குது. டக்குன்னு ஒரு மட்டனை பிடிக்கணும், கட் பண்ணணும், குழம்பு வைக்கணும். பட்டார்னு ஒரு சிக்கனை பிடிக்கணும், பொரிக்கணும், குழம்பு வைக்கணும். வேற என்ன வேலை?
ஆமா, எல்லாம் ஈஸியா சொல்லிடு. எனக்கு ஆளானவனே வெளியே இருந்து யாரும் வரண்டாம்னா கூட இருக்க நீங்க எல்லாருமே போதும். அது இருக்கு இது இருக்கு, சிக்கனும் மட்டனுமா. ம் ம்
பின்ன என்னக்கா, கடையில் போய் ஆட்டரிச்சு தாங்கனியா எல்லாரும் கேட்கவ, கொஞ்சம் மட்டன் கொடுங்க சிக்கன் கொடுங்க அப்படிதானே கேட்கவ. அதான் நீங்கள் வீட்லயே வச்சிருக்குது இல்லையா, எதுக்கு வெளியே வாங்கணும்னு சொன்னேம்மா.
போதும் போதும், சொன்னதெல்லாம் போதும்.
ராணியக்கா பாத்தீங்களா, லெச்சுக்கு வர வர வாய் கொழுப்பு கொஞ்சம் கூடி போச்சு. முன்னாடியாவது அடிக்கடி தூக்கி தூக்கி தலைகளா தூக்குவேன், இப்போ பாருங்க ஒன்றும் இல்லை பத்தியலா, அதனால தான்.
ஆமா சொல்லுவானா? ம், நல்லா சொல்லுவா. தூக்க போறாளாமே தூக்க. சண்டை போடாதீங்க. எங்க உமாலே வசந்தியும் காணல.
அங்கே ஏதோ கீதாளவு கூட கோழி பிரச்சனைக்கா, அங்கே சண்டை போட்டுட்டு கிடந்தாளுவ. அதான் நான் இந்த சைடு வந்துட்டேன். அங்கே போனால் கடைசி நம்ம தலை தான் உருளும். எல்லாம் தீரட்டு, அதுக்கப்புறம் போய் பார்க்கலான்னு வந்துட்டேன்க்கா.
ஆ, உள்ள நேரம் ஃபுல்லாவும் கூட ஒட்டிக்கிட்டே திரி, பிரச்சனை மட்டும் ஒதுங்கிருன்னா.
ஆமாம், இதெல்லாம் நான் உங்ககிட்ட இருந்து கற்றுக்கிட்டது தான். ம்.
ஆமா ஆமா, எல்லாம் இவ என்கிட்ட தான் கத்துக்கிட்டா. இவளுக்கு வாயில விரல் வச்சா கூட கடிக்க தெரியாது. போன அப்புறம்
ராணி அக்கா, இன்னைக்கு குளத்துல போய் குளிக்க போமா?
ஏன் சின்ன பொண்ணு குளத்துக்கு போமான்னு கேட்க?
இல்லை லெச்சு ரொம்ப சூடா இருக்கு, குளத்துல கொண்டு போய் முக்கிரும், அதுக்கு தான்.
ஏன் சின்ன பொண்ணு சும்மா அவள்கிட்ட ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்கா? பாருங்க, கொஞ்ச நேரம் நிம்மதியாக நம்ம பேசலாம் நினைச்சா வந்துருவா எங்க இருந்தாவது.
ஆஹா, உடனே பாருங்களா.
சும்மா இரு சின்ன பொண்ணு. வா வசந்தி, ஏன் ஒரு மாதிரி இருக்காமா?
ஏன்க்கா குழம்புல பங்கு தரலையா என்ன?
போன அப்புறம் நானே வெந்துகிட்டு இருக்கேன், இதுல வேற அவ எரிச்சல் விட்டுட்டு இருக்கா.
வெந்துட்டு இருக்குதுலா, எத்தி மிதிச்சனா கிணத்துக்குள்ளதான் விழுவிய. வாயை மூடிட்டு என்னன்னு சொல்லுங்க.
என்னாச்சு வசந்தி? ஏக்கா, என் மாமியாரு ஒரு கோழியை பிடிச்சிக்கிட்டு வந்துக்கா, குழம்பு வச்சு தானே. நானும் எல்லாம் வச்சு எடுத்து கொடுத்தேன். கடைசியில தான் தெரியும் அது என் வீட்டு கோழின்னு. ஏன் உன் வீட்டு கோழின்னு சொன்னா மூஞ்சி இப்படி தொங்கி போச்சு, அடுத்த வீட்டு கோழின்னு சொன்னா நல்லா ருசிச்சிருப்பியே.
அதானே, தான் வீட்டு கோழின்னு சொன்னா மூஞ்சி இப்படி மாறி போச்சு. என்ன நாலு அடுத்தவனுங்க வீட்டு கோழினா ருசிக்க, நம்ம வீட்டு கோழினா கசக்குமோ?
சும்மா இரு சின்ன பொண்ணு, நானே கடும் கோவத்துல வந்திருக்கேன். சும்மா அதை இதையும் சொல்லிட்டு என்ன கோவப்படுத்திட்டு இருக்க கூடாது. இளைவியல மாதிரி நிறைய ஆடு மாடு கோழி எல்லாம் வச்சிருந்தா சரி ஒண்ணு போனா இருக்கட்டும்னு சொல்லி விடலாம். இது நானே வச்சிருந்த நாலு கோழி, அதுலயே ஒண்ணு போச்சு. என்னது இப்ப யார பார்த்து சொல்லிய? செலவுளவு மாதிரி நிறைய வச்சிருந்தானே, ஆ யார சொல்லியா நீ? ஏ லட்சுமி விடு, யார சொல்லணும்? உங்களை தான் சொல்லி. இந்த கூட்டத்திலேயே நல்ல வசதியாவும் எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறது நீங்க ஒரு ஆளுந்தான். இங்க பாரு, யாருக்கு மேலே உள்ள கோவத்தை ஏன் மேல காட்டான்னு இங்க வந்து காட்டாத வசந்தி. சும்மா கேட்டுட்டு அமைதியா போக மாட்டேன் பாத்துக்க. அங்க மாமியார் கோழி பிடிச்சாலாம் இவளுக்கு கோவம் வந்துட்டு அது என்கிட்ட வரா. இப்ப உங்களுக்கு என்ன பிரச்சனை? நான் பொதுவா தானே சொல்லிட்டு இருந்தேன், நீங்க ஏன் பொங்கி வரைய? ஏ லட்சுமி விடு, வசந்தி சும்மா இருமா. பொங்கி வரேனா பொங்கி, நீ எல்லாம் சொல்லுவ நான் கேட்டுக்கிட்டு இருப்பேன். இங்க பாரு, நீ கொஞ்ச நாளாவே பாத்துட்டு இருக்கேன், என் வீட்டுல அது இருக்கு இது இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு ஏன் அழுதுகிட்டு இருக்கா? எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கிறதாலதான் ஒரு மாதிரி துள்ளிக்கிட்டு தெரியறிய. நீங்க என்ன பேச வைக்காதுங்க பாத்துக்கிடுங்க. என்னவ என்ன பண்ணிருவா நீ? ஓவரா பில்டு குடிக்க ஓவரா.
ஏக்கா விடுங்க, எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு?
பாருங்கக்கா, எப்ப பேசினாலும் என் வீட்டுலதான் வசதி இருக்க மாதிரியும், என் வீட்டுலதான் மாடு ஆடு கோழி எல்லாம் நான் வச்சிருக்கிற மாதிரியும், இவளுகிட்ட எல்லாம் ஒண்ணுமே இல்லாத மாதிரி நடிப்பா. பத்து வீட்டுக்கு வாடகை வாங்கி தின்னியாலே நான் என்னைக்காவது ஒரு நாள் கேட்டிருப்பேனா உனக்கு அங்க இருந்து வருமானம் வருது இங்க இருந்து வருது நீ? ஆனா எனக்கு நான் பாருங்க அவ எப்படி வந்து நிக்கியா நீ. ஒன்னும் சொல்லல ஒன்னும் சொல்லலன்னு சொல்லிக்கிட்டு நான் வாடகை வாங்கி தின்னியதா கூட நீ சொல்லி காட்டுறியா?
ஆ தெரியுதா? ஒன்ன சொன்னா உனக்கு கோவம் வருதா? இதே மாதிரி தான் எல்லாருக்கும் இருக்கு. இத பாரு, என்ன பத்தி எதுவும் பேசாத.
ஏக்கா வசந்தி அக்கா விடுங்களா.
வா லட்சுமி, எதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு? பின்ன பாரு சின்ன பொண்ணு, நான் வாடகை வாங்கினா அது என் உழைப்புனால நான் கட்டின வீடு. இவங்களுக்கெல்லாம் என்ன வந்து போச்சா? ஆமா, நாங்க உழைக்காம தான் ஆடு மாடு நடந்து என் வீட்டுக்கு வந்துச்சு. இவ மட்டும் உழைச்சிட்டாளா, நல்லா உழைச்சிட்டாளா. போன வாய முடிக்கிட்டு. இங்க பாருங்க, ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கிறிய. லட்சுமி விடு, நீ வா. அவளே கோழி போன கோவத்துல இருக்க, நீ ஏன் அவள்கிட்ட மாறி மாறி பேசிட்டு இருக்க? வா. அவளுக்கு கோழி போச்சுன்னா மாமியார்ட்ட சாட வேண்டியதானே, என்கிட்ட அவன் சாடிட்டு நிக்கியா? வந்துட்டா. ரொம்ப பேசாதீங்க, தைரியம்னா நின்னு பேசுங்க. எதுக்கு இப்ப ஓடிட்டு இருக்கிறிய? நீ வா லட்சுமி, எல்லாம் அவ மட்டும் தான் பேச தெரியும், அவ பேசுறது மட்டும்தான் கரெக்ட்னு பேசுவா. விடு சின்ன பொண்ணு, விடு நீ. ஆஹ் இதில் ரெண்டுல ஒண்ணுனே பேசாம விடவே மாட்டேன், விடு நீ.
நான் உங்களை பிடிக்கவே இல்லக்கா.
பிடிக்கலையோ? பாரு சின்ன பொண்ணு என்ன பேசிட்டு போகுது நீ.
பேச்ச குறைங்க. கோழி போன கோவத்தை அவிய மேல போய் காட்டினா முடியுமா? மாமியாட்ட காட்டுங்க.
அங்க காட்ட தைரியம் இருந்தா நான் ஏம்னா இங்க வர போறேன். பாரு, கடைசி வீல்ட்ட சண்டை போடிய மாதிரி ஆயிருக்கு.
இருந்தாலும் மனசுல உள்ளதெல்லாம் கொட்டுன மாதிரி தான் இருக்கு. ம்.
சரி வா. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க, கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.